அதுக்கு உள்ள செயலை நாங்கள் செஞ்சு காட்டுறோம். கீழே போடுங்கடா கண்டபடி கீழே கமெண்ட்டை. ஒவ்வொரு லேடிஸை கொண்டு பேசுகிற இதுக்கும் கண்டபடி கமெண்ட்ஸை கீழே போடுறீங்க. என்னதான் அவளுங்க என்ன வேணும்னாலும் பண்ணட்டும், நீங்கள் யாருங்கடா கீழே? உங்கள் அம்மாக்களை பாருங்கள், உங்கள் தங்கைகளை பாருங்கள், உங்கள் மனைவிகளை பாருங்கள். துப்பட்டாவை அப்படி போட்டாங்க, துப்பட்டாவை இப்படி போட்டாங்க. அடுத்தவன் ட்ரெஸ்ஸை பார்க்க வேண்டியது. உங்களுக்கெல்லாம் வேறு வேலையே இல்லை. சரி, அதனால மலம் எங்கள் மேலே அடித்தா தண்ணியை தொடச்சிட்டு போயிட்டே இருப்போம். ஆனால் சும்மா போக மாட்டோம், உங்களை அடித்து க்ளீன் பண்ணிட்டு தான் போவோம். அவ்வளோதான் சொல்ல முடியும் என்னால். மக்கள் சக்தி நேயர்களே, நல்ல விஷயங்களுக்கு மக்கள் சக்தி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்ணியமாக Comment பண்ணுங்கள். சொல்கிறேன் இன்னொரு வாட்டி, கண்ணியமாக Comment பண்ணுங்கள். இல்லை Comment பண்ணி தான் பாருங்கள், பார்ப்போம். முன்னேறி வரோம் நம்ம. ஏன் ஏஐ வந்தாச்சு, எல்லாமே என்ன முன்னேற்றத்தில் என்னென்னலாம் சொல்லலாமோ அதெல்லாம் முன்னேறி நம்ம கண்ணால் பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் ஒரு விஷயத்தில் இன்னும் முன்னேறலைங்க. இந்த பெண்களை வந்து கண்டபடி பேசுறதுல முன்னேறவே இல்லை. அதாவது கண்டபடி பேசுறது தான் முன்னேறி இருக்கே வெளியே. இவங்க வந்து தன்னுடைய நடனத்தினால அப்படி ஒரு வெளியில காட்டுறாங்க. நடனத்தை வச்சுட்டு தன்னுடைய சோகத்தை அப்படியே வெளியில ஏத்துறாங்க. ஆசை பெண்களை முன்னுக்கு வரும்போது கண்டபடி பேசும் ஆண்களை கிழிச்சு எடுங்க, கிழிச்சு எடுங்க. பயப்படாதீங்க. மீடியாவில் தான் அவங்க சொல்கிறாங்கன்னுலாம் பயப்படாதீங்க. அந்த ஆளையே அவன் சேனலுக்கே போய் கிழிச்சு எடுங்க. ஓகேயா? வாங்க கமெண்ட்டு கொடுங்க கண்டபடி. எப்படி உங்களை பிடிச்சி கிழிச்சு எடுக்கணுங்கிறத நான் வழிகாட்டுறேன். அதுக்கு உள்ள செயலை நாங்கள் செஞ்சு காட்டுறோம். கீழே போடுங்கடா கண்டபடி கீழே கமெண்ட்டை. ஒவ்வொரு லேடிஸை கொண்டு பேசுகிற இதுக்கும் கண்டபடி கமெண்ட்ஸை கீழே போடுறீங்க. என்னதான். மக்கள் சக்தி நேயர்களே, மக்கள் வணக்கம். இன்றைக்கி நான் என்ன சொல்ல போகிறேன்னா, அதாவது இப்போ சமீபமாக 4 நாளைக்கு முன்னாடி robo Shankar இறந்தார். அது ரொம்ப மனசுக்கு கவலையான விஷயம். ஏன்னா அவர் நல்ல நடிகன், நல்ல நகைச்சுவையாளர்.
எல்லாரையும் சிரிக்க வைக்கிறவர். அவர் முன்னாடி robo ட்ரெஸ்ஸில் வந்ததுனால தான் அவருக்கு அடைமொழியாக robo சங்கர்னு வந்ததுன்னு எல்லாரும் பார்த்துருப்போம். ஓகேயா? இப்போ நான் அவர் சிறிய வயசுலேயே இறந்துட்டார், 46 வயசு. அதுக்குள்ளேயும் அவர் எல்லாம் பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டார். நல்ல வீடு கட்டி நல்ல இனிமே வந்து அவங்க குழந்தைகள்லாம் அதை மீண்டு வரணும். அதாவது அவருக்கு ஒரு பொண்ணு indiraja, அவங்க ஒய்ஃபு தான் வந்து 3 வருஷத்துக்கு முன்னாடி அவர் பயங்கரமாக jaundice இல் இருக்கும்போது அதுலேருந்து மீண்டு அவரை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது சாவித்திரி மாதிரி எமனோட போராடி கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் என்ன போராத காலமோ இப்போ நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அவர் மீண்டும் அதை கெட்ட பழக்கத்துக்கு போயிட்டார், அதனால தாங்கிறார். எப்படி தான் போவார்னு தெரியல. ஏன்னா அந்த வேதனை அவர் அனுபவித்ததெல்லாம் சொல்லி இருந்திருக்கார். ஸோ ஒருத்தர் இறப்பை நம்ம வந்து கணிக்க முடியாது. ஆனால் அவர் தான் இந்த தப்பை தான் செஞ்சிருப்பாருன்னு அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க சொல்கிறத தான் உண்மையாக இருக்குமே ஒழிய வெளிப்பேர் சொல்கிறதெல்லாம் நம்ம நம்ப முடியாது. சரி, இது ஒரு பக்கம். அவர் இறந்து விட்டாருங்க. இறந்த உடனே அவ்வளோ சோகம். அந்த பொண்ணு வந்து அப்பா இல்லாமல் எங்கள் அப்பாவோட பேசுங்க சார் ஆண்டவரே, எங்கள் அப்பாவோட பேசுங்க ஆண்டவரேன்னு அந்த கமலஹாசனை பார்த்து அந்த அழுக அழுதது தெரிச்சிருது, எல்லாரையும் கவலைப்பட வச்சுது. அவ்வளோ குடம் குடமாக கண்ணீரும் தொண்டை அடைப்புமா இருந்தது. அது முடிஞ்சுதா ஒய்ஃபு வரவங்கெல்லாம் பார்த்து புலம்புறாங்க. அவங்களால அழுது அழுது கண்ணீர் வத்தியாச்சு. ஏன்னா அவங்களுக்கு வந்து இது மாதிரி ஒரு நோய் இருக்குது, இவர் போயிடுவார்னு சொல்லும்போது அப்பெல்லாம் அழுது போராட்டம் பண்ணி தன்னோட புருஷனை வீட்டுக்கு கொண்டு வந்து இப்போ மறுபடியும் போனதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு விரக்தியிலேயே கண்ணீர் இல்லாமல் போயாச்சு. வறண்டுருது, இங்கெல்லாம் வறண்டாச்சு. அப்படி ஒரு கணவரை இழந்து ஒரு தந்தையை இழந்து அந்த குடும்பம் இருக்குது. அந்த குடும்பம் வந்து சோஷியல் மீடியாலையும் அந்த சின்ன திரையிலையும் அவ்வளவு பங்கு கொடுத்து தன்னை பற்றிலாம் சொல்லி தன் குடும்பத்தில் நடக்கிற நல்ல நிகழ்ச்சி, ஏன் இந்த கெட்ட நிகழ்ச்சி, இது எல்லாம் மீடியாவில் எல்லாருக்கும் ஃப்ராங்காக சொல்லி வந்த குடும்பங்க அது. அதுவும் robo Shankar அப்படி சின்ன இதுலேருந்து வந்து இப்போ திரைப்படத்தில் 80க்கு மேலே நடிச்சுட்டாராம். அது கேட்க அதிசயமாக இருந்தது. இதில் ஒன்று என்ன சொல்ல வந்தோன்னா, இவ்வளவு முன்னேறி வரோம். நான் மெயினாக இந்த பாயிண்ட்டுக்கு தான் இந்த வீடியோவே போடுறேன். இவ்வளவு முன்னேறி வரோம் நம்ம. ஏன் ஏஐ வந்தாச்சு, எல்லாமே என்ன முன்னேற்றத்தில் என்னென்னலாம் சொல்லலாமோ அதெல்லாம் முன்னேறி நம்ம கண்ணால் பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் ஒரு விஷயத்தில் இன்னும் முன்னேறலைங்க. இந்த பெண்களை வந்து கண்டபடி பேசுறதுல முன்னேறவே இல்லை. அதாவது கண்டபடி பேசுறது தான் முன்னேறி இருக்கே வழிய வாயடக்கம் இது வந்து செய்யறது வந்து முக்காவாசி ஆண்கள் தான். இப்போ அவங்கள வந்து ஒரு சோஷியல் மீடியாவில் அவ்வளவு கேவலமாக கீழே கொண்டு போகிறாங்க. ஏன்? அந்த துக்கத்தை மறைக்க அவங்க வந்து தன் துக்கத்தை மறைக்க அந்த அழ முடியல, கண்ணில் தண்ணி இருந்தால் தானே அழ முடியும். இவ்வளோ வருஷங்கள் அழுதாச்சே, அழ முடியல, வரவங்கள்ட்டெல்லாம் புலம்பியாச்சு. இப்போ கடைசியாக தன் கணவர் போகிறாருன்னொன்னே அவங்க டான்ஸ் போடுறாருங்க பாருங்க. அந்த டான்ஸு தெரியாதவங்களாலெல்லாம் போட முடியாது, சும்மா குதிக்க முடியும். இவங்க வந்து மேடை கலைஞர் priyanka, அதாவது robo SHANKAR WIFE மேடை கலைஞர். அவங்க டான்ஸு அவங்கள பார்த்து லவ் பண்ணி robo SHANKAR கல்யாணம் பண்ணிட்டு அவர் போகிறார். தன்னுடைய டான்ஸையும் தன்னையும் லவ் பண்ணவர் தன்னை விட்டு போகிறாருங்கும் போது அந்த டான்ஸு மூலியமாக அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. இதை போய் கேவலமாக எல்லாரும் கண்டபடி டான்ஸ் ஆடலாமா, கூத்தாடலாமா, ஒரு பொம்பளை பண்ணலாமா? ஏன்யா ஆம்பளை நீ டான்ஸ் ஆடுவீங்க, லேடிஸ் ஆடக்கூடாதா? அவங்க வருத்தத்தை டான்ஸில் தெரிவிச்சுக்க கூடாதா? நீங்கள்லாம் குடிச்சிட்டு ஆடுறீங்களே, அதை பற்றி எவ்வளோ பேசுகிறாங்க, ஒத்தரம் பேசுறதில்ல. அதெல்லாம் ஏன் தேவையா? குடிச்சிட்டு ஒரு பணத்துக்கு முன்னாடி ஆடிட்டு போ, அது ஒரு கலாச்சாரத்தில் அது ஒரு சில மக்கள் அப்படி பண்ணிட்டு போகிறாங்கன்னா அதை நம்ம கிண்டல் பண்ணக்கூடாது. அது சரி, அவங்களுடைய வருத்தத்தை அப்படி தெரிவிச்சுக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. தலையில் அடிச்சுட்டு வாயில் அடிச்சுன்னு அந்த சுரேஷ் அசிங்கமாக வரத்துக்கு இவங்க வந்து தன்னுடைய நடனத்தினால அப்படி ஒரு வெளியில் காட்டுறாங்க. நடனத்தை வச்சுட்டு தன்னுடைய சோகத்தை அப்படியே வெளியில் ஏற்றுறாங்க. அழுதாதாங்க அந்த மனக்குமரெல்லாம் போய் அந்த அடைப்பெல்லாம் போகும். அவங்களால அழ முடியல, அழுது முடிச்சாச்சு அவங்க. இப்போ அவங்க அந்த துக்கத்தை எப்படி வெளியில் கொண்டு வருவாங்க? அவங்க டான்ஸ் ஆடி தான் கொண்டு வருவாங்க. ஏன் டான்ஸ் ஆடக்கூடாது? ஏன் லேடிஸ் அவங்களுடைய டெத்து, அன்பான கணவரோ அன்பானவர்கள் போனதுக்கு முன்னாடி அவங்க டான்ஸ், ஒரு சிலர் மௌனமாக போவாங்க, ஒரு சிலர் வாயை மூடிட்டு போவாங்க, ஒரு சிலர் அழுதுண்டே போவாங்க, ஒரு சிலர் அடிச்சுட்டு போவாங்க. இவங்க வந்து டான்ஸ் ஆடின்னு தன் அந்த ஒரு துக்கத்துலேயும் மற்றவர்கள் தன்னை பார்த்து கவலைப்படும்படியும் மன ஆறுதல் படும்படியும் அவங்க பண்ணிட்டு போகிறதுல என்ன தப்புன்னு தெரியல. அதை கண்டபடி இந்த சோஷியல் மீடியாவில் ஒரு லிமிட் வைக்கணும். கண்டபடி Comment கொடுக்குறவங்களுக்கெல்லாம் ஏதாவது நம்மளால் பண்ண முடியல, நீதிபதியால் பண்ண முடியலன்னா ஆண்டவன் பண்ணுவான் நிச்சயம். ஆண்களே நான் சொல்கிறேன், தேவையில்லாமல் பெண்களை கண்டபடி நீங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் Comment போடாதீங்க. போட்டிங்கன்னா அதுக்கு எங்களை மாதிரி தைரியமாக உள்ளவங்க போட்டிங்கன்னா உங்களை எங்கே செய்யணுமோ அங்கே செஞ்சுருவோம். அவங்கெல்லாமும் தேவையில்லைப்போ குப்பை நம்ம மேலே சாணியோ இல்லை நம்ம மேலே மலமோ விழுந்தால் குளிச்சுட்டு தான் போவோமே வழியே அந்த மலத்தில் போய் இப்படி இப்படி திட்டிட்டு அதை இது பண்ணிகிட்டு இருக்க மாட்டோங்கிறதுனால தான் விடுறது. ஆனால் ஒரு சிலரை பிடிச்சோன்னாக்கா கண்டபடி பண்ணிடுவாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இந்த நாட்டுப்புற பாடல் ராஜலக்ஷ்மி அவங்கள பற்றி கீழே கண்டபடி ராஜலக்ஷ்மியும் செந்திலும் அப்படி வருவாங்க. செந்திலை பற்றி கூட அவ்வளவு கிடையாது, ராஜலக்ஷ்மியை பற்றி கண்டபடி கீழே Comment கொடுக்குறவங்களாம் இவங்கெல்லாம் இவங்க வீட்டில் பொம்பளைகளே கிடையாது போல இருக்குது. இல்லைன்னா 90s கிட்ஸாக கல்யாணம் ஆகாமல் பொம்பளைகளே இல்லாதவங்களா இருப்பாங்களா இருக்கும். அதனால தான் லேடிஸாக அந்த Comment அடிக்கிறது. இன்னொன்று இல்லை, முன்னுக்கே வரலைங்க. அதாவது கணவர் போனால் அந்த இடத்துல அவங்க யார், priyanka வை robo Shankar போனவுடனே priyanka வை அப்படியே அந்த சொந்தக்காரங்க வந்து பின்னாடி அப்படியே பூ வைக்கிறாங்க பாருங்க. ஓகே, பூ வைக்கட்டும், தப்பு இல்லை. அதை இனி வைக்க மாட்டா, வைக்கக்கூடாதுங்கிற மாதிரி அதை வச்சு அதில் ஒரு Comment, இனி இவங்களால் பூவே வைக்க முடியாது. ஏன் சின்ன வயசுலேருந்து அந்த robo சங்கரை லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி பிறந்ததுலேருந்தே அவங்க வச்சுட்டு வந்த குங்குமம் பூ இதை வந்து கூடாது, இல்லை இதை ஒரு பெரிய விஷயமா அதை வெளியில் காட்டுறது, இதெல்லாம் இன்னும் முன்னுக்கே வரலை. நம்ம சமூக நீதின்னு பேசுகிற அந்த சமூக நீதி கட்சியெல்லாம் இதெல்லாம் பார்த்து பெண்களை வந்து கண்டபடி பேசுகிற அந்த சோஷியல் மீடியாவில் கீழே பேசுகிறவங்களுக்கெல்லாம் என்ன விதமாக தண்டனை கொடுக்கலாம், எப்படி அவங்கள பிடிக்கலாம், என்ன மாதிரியான ஆக்ஷன் வைக்கலாம், இதெல்லாம் பார்க்கறது இல்லை. இன்னொன்று வந்து லேடிஸ் அப்படியே அமுக்கிறது. பாரதியார் போராடினார். பாரதியார் வந்து சில கம்யூனிட்டியில் லேடிஸ் கணவர் இருந்தால் அவங்க மொட்டையை அடித்து இப்படி போட்டுக்க வச்சுருவாங்க. அதெல்லாம் கூடாது, லேடிஸ் அவங்க இஷ்டப்படி விடணுன்ட்டு அதில் நல்ல முன்னுக்கு வந்திருக்காங்க. அதுலெல்லாம் அப்படி இல்லை. ஆனால் இந்த பூ வைக்கிறதுல தப்பு, இந்த குங்குமம் வைக்கிறதுல தப்பு, குங்குமம் அப்படின்னு அது ஒரு மாதிரி பார்க்குறது. இது வந்து மற்றவங்க பார்க்குறதே விடுங்க, அனுபவிக்கிறவங்க நீங்கள் வந்து வச்சுக்கலாம் பண்ணிக்கலான்னு பண்ணிக்க ஆரம்பித்தா உலகம் வாய் மூடும். பேசுகிறவங்களுக்கு அவங்க குடும்பத்தில் ஒன்று ஏற்பட்டாதான் அது மாதிரி பேச மாட்டாங்க. ஒரு பிரார்த்தனைக்காக ஒரு லேடி வந்து தலைமுடியை எடுத்துட்டாங்க. பிரார்த்தனைக்காக அந்த லேடி தலைமுடியை எடுத்துட்டாங்க. அச்சோ இது இந்த நம்ம இதுலலாம் கம்யூனிட்டிலலாம் இப்படி பண்ண மாட்டோமே, இப்படி தலைமுடியை போய் எடுத்துட்டுன்னு யார் சொல்கிறாங்க? கணவன் இழந்தவங்க நல்ல ட்ரெஸ் பண்ணிட்டு நல்லா போகிறவங்க சொல்கிறாங்க. அப்போ வந்து கணவன் இழந்தா அந்த மாதிரி பண்ணிக்கிறத பண்ணிட்டு இருக்காங்களா? ஏதோ லேடிஸும் லேடிஸும் பண்ணுற அந்த அட்டூழியம், லேடிஸ்குள்ளே பேசுகிற அந்த அட்டூழியம், அவ வந்து கணவர் போயும் பாரு இப்படி இருக்கா பாரு, இப்போல்லாம் உங்களுக்கு குங்குமம் கொடுக்கலாமாப்பா, நவராத்திரிக்கு வந்து அவங்களுக்கு வந்து கொலுக்கு குங்குமம் கொடுக்கலாமா, பூ கொடுக்கலாமா, இப்படிலாம் லூசுங்களாட்டம் கேட்டுட்டு இருக்குங்க. இந்த மாதிரியானதெல்லாம் ஒழியறது எப்போதான் ஒழியும்னு தெரியல. பாரதியார் எவ்வளவோ, பாரதியார் இந்த சமூக நீதி கட்சியெல்லாம் பாரதியாரை வெளியிலேயே படுத்த மாட்டேங்கிறாங்க. பாரதியார் கவிதைகளை வெளியே கொண்டு வாருங்க. வீரம் பிறக்கிறதுக்கு தான், வீரத்துக்காக தான் அந்த கவிதையை எழுதினார். அவரெல்லாம் வெளியில கொண்டு வாங்க, நிச்சயம் இந்த மாதிரி இதெல்லாம் போகும். பாரதியார் தான் இந்த மாதிரியான மூடத்தனங்களை போக்குறதுக்கு அவ்வளவு வீறு கொண்டு எழுந்தார். இதில் நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த robo SHANKAR WIFE Priyanka மீண்டும் மீடியாவுக்கு வந்து அந்த வருத்தத்தை கொஞ்ச நாள் அவருக்கு தெரிவிச்சுட்டு மீண்டும் மீடியாவுக்கு வந்து எவன்டா என்னடா சொல்கிறதுன்னு உங்கள் டான்ஸை போட்டு காட்டணும். நீங்கள் நல்லா டான்ஸ் ஆடணும். நல்ல டேரக்டர்ஸ்லாம் வந்து அவங்க குடும்பத்துக்கு மீடியாவை வந்து அவ்வளவு பயன்படுத்தினது. அவங்க டேரக்டர்ஸ் எல்லாம் அவங்க குடும்பத்துக்கு அந்த indirajaக்கு, அதாவது அவர் மகன் robo SHANKAR மகள் indirajaக்கு, ஒய்ஃபு priyankaக்கெலாம் நல்ல ஒரு கேரக்டர் கொடுத்து அவங்கள நடிக்க வைக்கணும். இதுதான் என்னுடைய ஆசை. பெண்களை முன்னுக்கு வரும்போது கண்டபடி பேசும் ஆண்களை கிழிச்சு எடுங்க, கிழிச்சு எடுங்க. பயப்படாதீங்க. மீடியாவில் தான் அவங்க சொல்கிறாங்கன்னுலாம் பயப்படாதீங்க. அந்த ஆளையே அவன் சேனலுக்கே போய் கிழிச்சு எடுங்க. ஓகேயா? வாங்க கமெண்ட்டு கொடுங்க கண்டபடி. எப்படி உங்களை பிடிச்சி கிழிச்சு எடுக்கணுங்கிறத நான் வழிகாட்டுறேன். அதுக்கு உள்ள செயலை நாங்கள் செஞ்சு காட்டுறோம். கீழே போடுங்கடா கண்டபடி கீழே கமெண்ட்டை. ஒவ்வொரு லேடிஸை கொண்டு பேசுகிற இதுக்கும் கண்டபடி கமெண்ட்ஸை கீழே போடுறீங்க. என்னதான் அவளுக என்ன வேணும்னாலும் பண்ணட்டும், நீங்கள் யாருங்கடா கீழே? உங்கள் அம்மாக்களை பாருங்கள், உங்கள் தங்கைகளை பாருங்கள், உங்கள் மனைவிகளை பாருங்கள். துப்பட்டாவை அப்படி போட்டாங்க, துப்பட்டாவை இப்படி போட்டாங்க. அடுத்தவன் ட்ரெஸ்ஸை பார்க்க வேண்டியது. உங்களுக்கெல்லாம் வேறு வேலையே இல்லை. சரி, அதனால மலம் எங்கள் மேலே அடித்தா தண்ணியை தொடச்சிட்டு போயிட்டே இருப்போம். ஆனால் சும்மா போக மாட்டோம், உங்களை அடித்து க்ளீன் பண்ணிட்டு தான் போவோம். அவ்வளோதான் சொல்ல முடியும் என்னால். மக்கள் சக்தி நேயர்களே, நல்ல விஷயங்களுக்கு மக்கள் சக்தி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்ணியமாக Comment பண்ணுங்கள். சொல்கிறேன் இன்னொரு வாட்டி, கண்ணியமாக Comment பண்ணுங்கள். இல்லை Comment பண்ணி தான் பாருங்கள், பார்ப்போம்.